திருப்பூர் குமரன் இவர் அனைவராலும் கொடிகாத்த குமரன் என்று அழைக்கப்படுகின்றார். இவர் ஈரோடு மாவட்டம் சென்னிமலைக்கு அருகிலுள்ள மேலப்பாளையம் என்னும் சிற்றூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு அக்டோபர் நாலாம் தேதி பிறந்தார். பெற்றோர் நாச்சிமுத்து முதலியார் கருப்பாயி, துணைவியார் ராமாயி. குடும்ப சூழ்நிலை காரணமாக தனது பள்ளி படிப்பை ஆரம்ப பள்ளியிலேயே நிறுத்தி கொண்டார். கைத்தறி நெசவு தொழிலில் ஈடுபட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் ராமாயி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். போதிய வருமானம் இல்லாததால் ஈஞ்சையூர் கந்தசாமி கவுண்டர் நடத்திய மில்லில் எடை போடும் பணி செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் ஜனவரி பத்து அன்று ஆங்கில அரசு ஆங்கில அரசுக்கு எதிரான போராட்டத்தில் ஈடுபட்ட பொழுது ஆங்கிலேய காவல்துறையால் தடியடிக்கு உள்ளானார். கீழே விழுந்த நிலையிலும் தேசிய கொடியை விடாமல் உயர்த்தி பிடித்தவாறே கிடந்தார். இதனால் இவர் கொடிகாத்த குமரன் என்று அறியப்படுகிறார். திருப்பூரில் இவரின் நினைவாக திருப்பூர் குமரன் நினைவகம் செயல்பட்டு வருகிறது. இவரது நூறாவது பிறந்த நாளை சிறப்பிக்கும் வகையில் அக்டோபர் ரெண்டாயிரத்தி நாலில் சிறப்பு நினைவு தபால் தலை வெளியிடப்பட்டது. Thank you friends.